அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஓரிரு தினங்களில் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பிறக்க போகிறதுங்க. ஆமாங்க, குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி பிறக்குது. இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டானது கடக ராசி அன்பர்களுக்கு சுப பலன்களை தரப்போகிறதா அல்லது அசுப பலன்களை தரப்போகிறதா, இந்த தமிழ் புத்தாண்டில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க கடக ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, இப்படி அனைத்து தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டானது நீங்கள் ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மருத்துவம் சார்ந்த செலவுகள் நேரலாம். ஆயுதங்களை கையாளும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி வாகனங்களை ஓட்டும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம் தேவைங்க. அடுத்தவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கடகராசி அன்பர்களை முடிஞ்ச வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே கவனமாக இருக்க பாருங்க. உங்களை சார்ந்தவர்களை உங்களை தவறாக நினைக்க வாய்ப்பு இருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கத்தான் செய்யும். ஆனால் பணவரத்து திருப்திகரமாக இருக்குங்க. வாடிக்கையாளர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கிறது நன்மையை தரும். வியாபார ஸ்தலத்திற்காக புதியதாக இடம் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கு. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளிடம் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. பணி நிமித்தமாக பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். குடும்பத்தில் நிம்மதி குறைய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் செலுத்துவதும் நல்லது. உறவினர்கள் வருகை இருக்கும். இதனால கொஞ்சம் செலவினங்களும் ஏற்பட தான் செய்யும். அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் உண்டாக பெறும். குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை கோர்த்து பேசுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பெண்களுக்கு சமையல் செய்யும் போது கவனம் ரொம்ப அவசியம். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கடகராசி பெண்களை கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் பெயர், புகழ், கௌரவம் யாவுமே தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மக்களின் ஆதரவை பெற கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் பெரிய கெடுதிகள் எதுவும் உங்களுக்கு ஏற்படாது.
அவங்க உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் உயர காண்பீங்க. கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ற கதாபாத்திரங்கள் கிடைக்கப்பெற்று ரசிகர்களின் ஆதரவை பெறுவீங்க. இதுவரைக்கும் நிலுவையில் இருந்த பணத்தொகைகளும் உங்க கைக்கு கிடைக்கும். சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு யாவுமே சிறப்பாக அமையப்பெறும். அதே போல மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் காணணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வாகனங்கள்ல செல்லும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்ல பெயர் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். எதிரிகள் வகையில சற்று கவனமுடன் செயல்பட பாருங்க. அதே மாதிரி எதிரிகள் விஷயத்திலையும் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை காண்பாங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பிற மொழி பேசுறவங்க மூலமா உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கப்பெறும். இந்த காலம் உங்களுடைய நிலைமை மாறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்கிறவங்களுக்கு தகுந்த முன்னேற்றம் இருக்கும். அதே போல பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிபவர்களுக்கும் நல்ல நற்பலன்கள் கிடைக்கப்பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களே அனைத்து விஷயத்திலையுமே சரிங்க, முடிஞ்ச வரைக்கும் தீர ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து பெரியவர்களினுடைய ஆலோசனைப்படி நீங்கள் நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரிதளவில் எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. அதே போல் பெருந்தன்மையும் மற்றவர்களுக்கு இயன்ற அளவிலெல்லாம் உதவ வேண்டும் அப்படிங்கிற பெருவுள்ளம் கொண்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பிள்ளை இல்லாதோருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திலையும் வெளியிலையும் உங்களுடைய செல்வாக்கு உயர ஆரம்பிச்சிடும். பாக பிரிவினை போன்றவைகளும் சுமூகமாக முடிய வாய்ப்பு இருக்கு. வருமானம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையும். மனதில் இருந்த அழுத்தங்களும் விலகி தெளிவான சிந்தனையில இருப்பீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு இருக்கு. சமூகத்துல உயர்ந்தோரின் நட்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அனுபவத்தின் மூலமா நிரந்தரமான முடிவை நீங்க எடுப்பீங்க. ஆன்மீகத்திலையும் தர்ம காரியங்களையும் ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களின் திறமையால புதிய நுட்பங்களை புரிந்து கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களின் தர்க்க ஞானமும் வெளிப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகளுடைய வழியில முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெற சற்று அதிகமாக நீங்கள் உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. சகப்பணியாளர்களிடம் சுமூகமாக பழகுவீங்க.
எதிர்பாராத இடமாற்றம் சிலருக்கு உண்டு. பொருளாதார நிலை முன்னேற ஆரம்பிச்சிடும். உங்களுடைய பணிகளில் தைரியமாகவும் பொறுமையாகவும் செயல்பட்டு நன்மதிப்பையும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாடிக்கையாளர்களின் தேவைக்காக புதிய முயற்சிகளில் நீங்க ஈடுபடுவீங்க. வெளியில் இருக்கக்கூடிய கடன் தொகைகள் வசூலாகும். கொள்முதல்ல கவனம் கொஞ்சம் அதிகம் தேவைப்படும். ஒன்றுக்கு இரண்டு முறை விசாரித்து கொள்முதல்ல ஈடுபட பாருங்க. மாணவர்களுக்கு படிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிறு உடல் உபாதைகள் உங்களுக்கு ஏற்படலாம். உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் சில தடங்களுக்கு பிறகு நிறைவேற ஆரம்பிச்சிடும். கலைத்துறையினருக்கு பல முயற்சிக்கு பிறகு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். சக கலைஞர்களின் போட்டி உங்களுடைய வாய்ப்புகளுக்கு சவாலாகவும் இருக்கலாம். வரக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் பெயரை பிரபலப்படுத்தும். அதனால பயன்படுத்தி கொள்ளுங்க. அரசியல் துறையினருக்கு உங்களுக்கு தேவையற்ற வீண் சோதனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களை விட்டு பிரிந்து சென்றவங்க பார்த்தீங்கன்னா வந்து சேருவதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவில் இருக்குங்க. அதே நேரம் வீண் பழி சுமப்பதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உங்களுக்கு தேவையற்ற சோதனைகளும் இந்த காலகட்டத்தில் உருவாகலாம். உங்களை பாராட்டியவர்களை இப்போது உங்களை தரைக்குறைவாக பேசவும் ஆரம்பிக்கலாம். மாற்று முகாம்களை சேர்ந்தவங்க உங்களை நாடியும் வருவாங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. உங்களுடைய விஷயத்துல மூன்றாவது நபரின் தலையீடு இல்லாம பார்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது பாதியில் நின்று உங்களுடைய வீடு கட்டக்கூடிய பணி மீண்டும் தொடர ஆரம்பிச்சிடும். சிலருக்கு புதிய வீட்டிற்கு குடிபுகுவாங்க. கணவன் மனைவிக்கிடையில திடீரென்று கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. பிள்ளைகள் கல்வியில பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளை நீங்க செய்வீங்க. அதே போல மற்றவர்களிடம் கவனமாக பேசுறது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும். வீண் அலைச்சல் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளும் கிடைக்கப்பெறும். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றி அடைவீங்க. மற்றவர்களுடன் இருந்த பகை நீங்க பெறும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்களும் தீர ஆரம்பிச்சிடும். பணவரத்து அதிகரிக்கும். அரசாங்கம் மூலமா லாபம் உண்டாக பெறும். நீண்ட தூர பயணங்களால சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க.
அதே போல் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்தாலும் சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாதகமான நிலைகளையும் உருவாக்கும். அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் திட்டமிட்டு ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து நன்றாக ஆராய்ந்து அந்த விஷயங்களில் ஈடுபட்டீங்க அப்படின்னா பெரிதளவில் பாதிப்பு இருக்காது. அதே சமயம் உங்களுக்கு அந்த விஷயங்களில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களை சார்ந்தவர்களுக்கும் நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா திடீரென்று மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு எழும். அந்த மாதிரியான நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் சின்ன சிரமங்கள் உருவாகலாம். அதனால் உடல் உபாதைகள் ஏற்படாதவாறு கவனித்துக் கொள்ளுங்க. உங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், புதன்கிழமை தோறும் ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வர அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு உண்டாக பெறும். துர்க்கை அம்மனை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பூஜித்து வணங்கி வர அனைத்து வித நன்மைகளும் உண்டாகும். மன துயரம் நீங்கும், கஷ்டங்கள் விலகும்.